கோடா கோடி கோடி ஆண்டுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது பாரு பூமி. அந்த பூமி தான் இவரு பூர்வ காலத்தில் ஆதியில பூர்வீக பூமி. பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும், ஆண்டவருடைய வார்த்தையினால தான் வானங்கள் உருவாக்கப்பட்டுச்சுன்றாரு. வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி, வசனத்தை கவனிங்க, ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டு இருக்கிற பூமியும் உண்டாயின என்பதை அப்பொழுது இருந்த உலகம் ஜல பிரளயத்தினாலே அழிந்தது என்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு யார் சொல்றாரு? பேதுரு சொல்றாருங்க. பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி, ஜலத்தினின்று தோன்றினாக்கா முதல் பூமியானது கோடா கோடி கோடி ஆண்டுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அந்த பூமியானது எதால அழிக்கப்பட்டதான் தெரியுமா? ஜலத்தால அழிச்சாராம். கடவுள் ஜலத்தால அழிச்சாராம். அப்போ என்ன சொல்றாரு? ஜலத்தி வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயின என்பதையும். ஜலத்தினால அழிச்சிட்டாரு அப்படின்னா பூமி மேல தண்ணி மூடப்பட்டு இருக்குதே, ஜலத்தால நிரப்பப்பட்டு இருக்குது பூர்வீக பூமி. கோடா கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட பூமி தேவன் அழிச்சிட்டாரு. எதுல அழிச்சிட்டாரு? ஜலத்தால அழிச்சிட்டாரு. இதுக்கு ஆதாரமா அப்படின்னு பேதுரு சொல்றாரு. இதுக்கு ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இன்னும் கடவுள் பூமியை உண்டாக்கவே இல்லை. அப்ப எப்படி ஜலம்